யாழ்ப்பாணம் அனலைதீவை பிறப்பிடமாகவும் அனலைதீவு, Canada காப்ரோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஆறுமுகம் கமலம் அவர்கள் நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னம்பலம் சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சின்னாட்சி அவர்களின் பாசமிகு பராமகனும், காலம் சென்ற கணபதி பிள்ளை ஆறுமுகம் அவர்களது அன்பு மனைவியும், தேவரஞ்சிதம், சாந்தமலர், சிவானந்தி, பிரகஸ்பதி, தனபதி, சிவபதி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், காலம் சென்ற விஸ்வலிங்கம், தங்கம்மா, கண்மணி, காலம் சென்ற பரமலிங்கம், தட்சணாமூர்த்தி, ஜெகதீசன், காசிலிங்கம், மகாலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான நீலவேணி, பவானி மற்றும் அம்பிகாமலர், சத்தியகலா, மாலதி, காலம் சென்ற வேலாயுதம், கணேச பிள்ளை ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சபாரத்தினம், சச்சிதானந்தன், மகேசன், நிரஞ்சனா, ரேவதி, ஜெயசக்தி ஆகியோரின் அன்பு மாமியாரும், சுகன்யா நோவார், மயூரி காடி, ரோஹராஜ், அனுஷன் சாருஹா, சிந்துரா கவிதன், மதுரா, அபிராமி கபித், சொரூபன், ராகவி, நிரூபன், தர்ஷன், ஜோதி, பூர்வஜா, அனிகா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், மாயா, அலானா, ஐரன் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரிகைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.